Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. வேதத்திலே ஈசாக் என்ற ஒரு மனிதன் விதை விதைத்தாராம், நூறு மடங்கு பலன் அடைந்தார். வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் அடைந்தான். அவனை ஆசீர்வதித்ததினால், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். நீங்க செய்கிற வேலையில உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பொழுது என்றால் அந்த தேசத்திலே. அதே அதிகாரம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. அவர் சொல்ற இடத்துல நாம் குடியிருந்தார். அவர் குறித்த மலைகளிலே ஆபிரகாமுக்கு சொன்னார், மோரியா தேசத்திலே ஒரு குறித்த மலையிலே நீ எனக்கு பலியிடு. மோரியா தேசத்திலே எங்கும் மலைகள் காணப்படும், ஆனாலும் குறித்த மலை, குறித்த இடம், குறித்த காரியம், ஆண்டவர் சொல்லுகிற இடத்துல நில்லுங்கள். நானும் பரங்கிப்பேட்டையில எனக்கு குறித்திருக்கிறார். இந்த இடத்துல இருந்து உங்களோடு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன், என் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். குறித்த இடத்துல இருந்து குறித்த காலத்திலே கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்துல இருந்து அவர் சொன்ன இடத்துல நீங்கள் உங்களுடைய பணியை, உங்களுடைய வேலைகளை கையிட்டு செய்தால் நூறு மடங்கு உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தெய்வ பாதுகாப்பு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, வாகன பயணங்கள், போக்குவரத்து தேவைகள், ஆண்டவர் இந்த நாளுக்கான எல்லா விதமான சமாதானம், சந்தோஷம், சுகம் கூட இருந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless.